சிலர் என்கிட்ட கேட்டாங்க, நாங்கள் வர்றதுல எங்களுக்கு விருப்பம் இருக்குது, ஆனால் நீங்கள் நாங்கள் பேசணும்னு சொல்கிறீங்களே, எங்களுக்கு பேசுறதுக்கு தயக்கமாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ பேசுகிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து இதை பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களோட பங்களிப்பு எந்த வகையில் வேணாலும் செய்யலாம். ஆடியன்ஸாக இருந்து பார்த்து போகலாம், கதைகளை கேட்டுட்டு கம்முன்னு போயிடுங்க, இல்லை கேள்விகளை கேட்டு உரையாடலில் பங்கேற்றுங்க. அதை தாண்டி நான் வாசிப்பு பண்ணுறேன், நான் விவரிக்கிறேன் அப்படின்னாலும் எதுனாலும் ஓகே. இதில் எதுவுமே வந்து மேண்டட்டரி கிடையாது. மக்களே, இன்றைக்கி நம்மளோட அறிவிப்புப்படி அசோகமித்திரனோட 500 கோப்பை தட்டுகள் இல்லை. அதுக்கு பதிலாக உண்மையான கதாபாத்திரத்தில் ஒருத்தர் இன்னைக்கு புத்தக விவரிப்பு பண்ணுறார். அவங்க ராஜி. Please welcome Raji.
புத்தகம் வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள். இது எழுதியவர் வந்து ஞானபீட விருது வாங்கிய எழுத்தாளர் திரு ஜெயகாந்தன் அவர்கள். காலத்தின் அலைகளால் எற்றுண்ட, மோதி மூழ்கிய, போக்கில் மிதந்த, எதிர்த்து ஓய்ந்த ஒரு ஆத்மாவின் நாயகி கங்கா. கிட்டத்தட்ட 30 வயதை நெருங்குற கங்காவோட அண்ணன் வந்து பேரு கணேசன். மகன் நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு போய் பொருளாதாரத்தை உயர்த்தி நம்மளை நல்லா வச்சுப்பான் அப்படின்னு நினைச்ச அந்த விதவை தாயோட எதிர்பார்ப்புகளை மெட்ரிகுலேஷன் எக்ஸாமே 3 தடவை ஃபெயில் ஆகி பொய்யாக்கி. ஒரே வீட்டில் இவங்க உண்டு உறங்கி வாழ்ந்தாலும், முகத்தை முகத்தை பார்த்து வாழ்ந்தாலும் அம்மாவை அம்மான்னு இவ கூப்பிடுறதே இல்லை. கடந்த ஒரு 12 வருஷம் கதை ஆரம்பிக்குது. இந்த கதை முழுக்கவே பார்த்தீங்கன்னா கங்காவோட கண்ணோட்டத்துல தான் அந்த கதையை எழுதியிருப்பாரு. தன்னை கங்காவை நினைச்சிட்டு கங்காவோட மனசு எப்படியெல்லாம் தோணும், என்ன எண்ணங்கள்லாம் வருது அப்படிங்கிறது தான். அம்மா கூட்டம் உட்கார்றதுக்கு இடம்ல நின்றுட்டு இருக்காங்க. அவளை சுத்தி இருக்க ஆண்கள் மீதான அவளோட பார்வை எப்படி இருக்குன்னா, ரொம்ப ஆண்கள்னாலே மோசமானவங்க, நல்லவங்களும் யாரும் கிடையாதுன்ற மாதிரி இருக்கு. ஒருத்தர் மேல வந்து சாயினா பஸ்ல நம்ம எல்லாம் அனுபவிச்சது தானே. கண்டக்டர் கூட டிக்கெட் கொடுக்கும்போது கையை தொட்டு கொடுக்குறாரு. இதெல்லாம் அவளுக்கு பிடிக்கும்போது திடீர்னு இடம் கிடைக்குது, உட்கார்றா. உட்காரும்போது அன்னைக்கு லஞ்ச் பிரேக்ல அவங்க படிச்ச ஒரு கதை புத்தகம் பாதியில நிப்பாட்டினது ஞாபகத்துக்கு வருது. அந்த ஹீரோயினை பத்தி ஜெயகாந்தன் சொல்றாரு, அவளை பார்க்கிற யாருக்கும் எளிமையாக அரும்பி உலகின் விலை உயர்ந்த எத்தனையோ பொருட்களுக்கு இல்லாத எழிலோடு திகழும் புதிதாய் மலர்ந்துள்ள ஒரு புஷ்பத்தின் நினைவே வரும். அதுவும் இப்போது மழையில் நனைந்து ஈரத்தில் நின்று நின்று தந்தக்கடைசல் போன்ற கால்களும் பாதங்களும் சிலிர்த்து நீலம் பாரித்து போய் பழந்துணி தாவணியும் ரவிக்கையும் உடம்போடு ஒட்டிக்கொண்டு சின்ன உருவமாய் குளிரில் குறுகி ஒரு அம்மன் சிலை மாதிரி அவள் நிற்கையில் அப்படியே கையில் தூக்கி கொண்டு போய்விடலாம் என்று கூட தோன்றும். அப்படி முடிந்து ஒரு பெண்கள் கூட்டம் வந்து பேருந்து நிலையத்தில் நிற்கிறாங்க. அவங்க பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பஸ் வர வர ஒவ்வொருத்தரா ஏறி போயிடுறாங்க. இவங்க பஸ் வரல, அந்த கதாநாயகி மட்டும் தனியா நிற்கிறா. அப்போ அந்த பக்கம் ஒரு கார் வருது. அந்த காரை ஓட்டிட்டு வரவன் என்ன சொல்றான்னா, நான் உனக்கு லிஃப்ட் கொடுக்குறேன் வான்னு சொல்றான். பெண்கள் உடனே நம்ம ஏறிடுவோமா? மாட்டோம் இல்லையா? மறுக்கிறா. கிட்டத்தட்ட கையை பிடிச்சி இழுக்காத குறையா வண்டியில ஏத்திட்டு கூட்டிட்டு போய் தான் மகளுக்கு இப்படி ஆனா என்ன ஆகும்னு யோசிக்க மாட்டாங்க, நம்மளோட குலத்தையே பாழ் பண்ணிடுவாங்கன்னு அட்வைஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான்.
ஏன்னா இதே நிகழ்வு தான் இவ வாழ்க்கையில 12 வருஷத்துக்கு முன்னால நடந்தது. இவளுக்கு என்னெல்லாம் நடந்ததோ அதுதான் அந்த கதையில வருது. ஆனா கதையோட முடிவு தான் வேற. யாரோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே எழுதி இவரோட வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு அவங்க ரொம்ப நொந்து போறாங்க. ஒரு பக்கம் குற்ற உணர்வு, ஒரு பக்கம் இப்படித்தானே நமக்கு சொல்லப்பட்டு வளர்க்கப்பட்டிருக்கிறது. எப்படி வீட்டுக்கு வரான்னா அழுதுட்டு அம்மா கூட ஆதரவு கேட்டு கடவுள்கிட்ட ஒரு பாவ மன்னிப்பு கேட்போம் இல்லையா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து கேட்குறா. ஆனா அவங்க அம்மா சரி எப்படி இருக்கும் பாருங்களேன், ஒருத்தன் பஸ்ல இடிச்சான்ல, அவன் இருக்கிறதுலே மோசமானவன்னு முதல்ல நினைக்கிறா. இப்ப அண்ணன்காரன் பண்ணதெல்லாம் ஞாபகம் வரும்போது என் அண்ணனுக்கு அவன் எவ்வளவோ பரவாயில்லன்னு நினைக்கிறா. இப்ப அடுத்த கேரக்டர் இன்ட்ரடியூஸ், இவருடைய தாட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பிறக்கும் போதே ஆணும் பெண்ணும் சமம் இல்லை, பிறக்கும் போதே நீ பெண்ணா பிறந்துட்டீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு கீழே தான் அப்படிங்கிறது அவரோட எண்ணம். அதே மாதிரி ஒரு ஆண் வந்து ஏகபத்தினி விரதா இருக்கலாம், ஏகபத்தினி இல்ல ஏகப்பட்ட பத்தினிக்கு 5 கணவன் இருந்தாங்களே அது பரவாயில்லையா என்ன பண்ணுவாருன்னா, இவர் வாதத்துல மட்டும் புலி இல்ல சபலத்திலையும் புலி அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். பழக்கப்படுத்துறது மட்டும் சர்க்கஸ் இல்ல, புலியோட பழகுறதும் சர்க்கஸ்ன்னு ஒரு அழகா அந்த பொண்ணோட தலையில தண்ணி ஊத்தினா அவ சுத்தமாயிருவாளா, அப்ப வேசிகள் தலையில தண்ணி ஊத்தினாலும் அவங்க பதிவிரதை ஆயிடுவாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. தாழ்ந்த குணம் உள்ளவள், ஒரு நல்ல வாழ்க்கை வாழ தகுதி இல்லாதவள். அவளுக்கு கிடைக்கிற ஒரே துப்பு அந்த புக்கு, ஆர்கேவி எழுதினார் இல்லையா அந்த புக்கு. அப்போ மனசுல யோசிக்கிறா, ஒருவேளை இந்த ஆர்கேவி இப்படிலாம் கூட நடக்குமா, இதெல்லாம் ரொம்ப போங்கா இருக்கு அப்படின்னு சொல்றா. அவர் சொல்றாரு, அம்மா என்கிட்ட இப்படி கேட்டா முத பொண்ணு நீ தான் கசிந்துருகியோ நியாயம் கேட்டோ திட்டுறதுக்கோ எதுக்கும் இல்லை. என் மாமா சொன்னார்ல நான் ஒரு அசடு, என்னை யார் கைப்பிடிச்சு எடுத்தாலும் நான் போயிடுவேன்னு, அதை உடைக்கணும், நான் சாமர்த்தியசாலி தான் அப்படின்னு காட்டுறது. இவரோட ஒரு 7-8 வயசு பெரியவர். இன்னைக்குதான் முகமே அவளுக்கு நல்லா தெரியுது. இவர் it was just a one night stand for him. ஆனா இவளுக்கு வாழ்க்கையே மாத்தி புரட்டி போட்ட சம்பவம் அது. ஆதரவு இல்லாம இருந்த பொண்ணு இப்ப இப்படி சாயறதுக்கும் கூட சொல்ல முடியாது. அவ பேசுறதை கேட்கறதுக்கும் உனக்கு ஒண்ணும் இல்லை, நீ சூப்பர்னு சொல்றதுக்கும் ஒரு ஆள் இருந்தா எப்படி இருக்கும்ல, அந்த பாண்ட் அவளுக்கு பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு அவங்க போறதும் அவங்க வீட்டுக்கு இவங்க போறதும் சகஜமா நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கும்போது இந்த ஆர்கிவி மூலமா அவளுக்கு ஒரு வரம். ஏன்னா இவ அங்க நின்று பேசுறா, இங்க நின்று பேசுறா, அந்த அந்த சொசைட்டிக்கு ரொம்ப பயப்படுறவங்க இப்படியாவது இவ செட்டில் ஆயிட மாட்டாங்களான்னு யோசிக்கிறாங்க. கங்காவோட வாழ்க்கையில இருக்கிற வரைக்கும் அந்த பொண்ணு வேற யாரையும் பார்க்க மாட்டா, கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, நீங்க ஒதுங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் சண்டே எதிர்பார்த்து தான் போனாரு. ஆனா பிரபு வந்து எனக்கும் அதுதாங்க வேணும், அவளும் நான் யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு நல்ல வாழ்க்கை டைம்ல புரிஞ்சுக்காத குடும்பம் இப்ப புரிஞ்சுக்கிறேன், உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன்னு சொல்லி பிடிக்காத விஷயத்த அவளை செய்ய நிர்பந்தம்னா, நீங்க இதெல்லாம் கட்டமைச்சு வச்சிருக்கீங்கல்ல, இப்படித்தான் இருக்கணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த நேரத்துக்கு வீட்டு வந்து வரணும், இதை எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா உடைக்கிறான். இன்னைக்கு எப்படி ஃபீல் பண்றாரு அப்படின்னா, இப்போது அவன் வருந்துவதெல்லாம் அன்பு செலுத்தவும் மரியாதை காட்டவும் பக்தி கொள்ளவும் உண்மையிலேயே அருகதை வாய்ந்த ஒன்றை இழக்க நேர்ந்து விட்டதே என்று டெம்ப்ளேட் வச்சிருப்பாங்க.
ஆண் வந்து எப்படி இருப்பாருன்னா நல்ல அடர்த்தியான சுருட்டையான கேசம் உள்ளவரா இருப்பாரு, மாநிலமா இருப்பாரு, ஒரு நிறுவனத்தோட எம்டியா இருப்பாரு. அந்த பெண் எப்படி இருப்பாங்கன்னா நீள முடிய அழகா ஜடை போட்டு சதைப்பிடிப்பே இல்லாம ஒல்லியா இருக்கிற ஒரு பெண்ணு. ஒன்று உண்மையிலேயே நமக்கு பிடிக்கிறதா பிடிக்கவில்லையா என்பதை நாமே அவ்வளவு சீக்கிரம் உணர்ந்துவிட முடியாது. எத்தனையோ மாயைகள் நமது அறிவையும் மனசையும் ஆத்மாவையும் மறைக்கிற போது நமக்கு பிடிக்காதவை கூட பிடித்தவை போன்றும், பிடித்தவை கூட பிடிக்காதவை போன்றும், பிடிபடாதவை போன்றும் மயக்கங்கள் ஏற்படுமா? இவைதான் அனுபவங்கள் அப்படின்னு சொல்றாரு. அனுபவத்தால் அறிந்ததை பிறரும் அனுபவிக்கும்படி அறியச் சொல்லி அதன் விளைவை அனுபவித்து அறிந்து கொள்வதே இலக்கியமும் இலக்கியத்தின் பயனும் ஆகும். இதுதான் இலக்கியத்தோட பயன் அப்படிங்கிறார். ஒவ்வொருவரும் தத்தம் மனசுக்கு சரி என்று படுகிற காரியத்தை செய்ய ஜனநாயக தர்மம் மறுக்கிறது. எது எல்லாருக்கும் சரியோ, எது எல்லாருக்கும் ஓரளவு சரியோ, எது பெரும்பான்மையோருக்கு சரியோ அது தவறே எனினும் அதை அனுமதித்து அடிபணிவது ஜனநாயக தர்மம் அப்படிங்கிறாரு. எனவேதான் இலக்கியத்தில் ஜனநாயக தர்மம் அனுமதிக்கப்படுவதில்லை. முரண்படுவதற்கு சம்மதமளிக்கிற பண்புதான் இலக்கிய பண்பமாகும். எந்த சமூகம் இலக்கியத்திலும் இந்த பண்பை அனுமதிக்காதோ அது அழிந்துவிடும் என்று சொல்கிறார். ஆக்சுவலா இந்த புக்கை இவர் வந்துட்டு காலங்கள் மாறுன்ற தலைப்புல தான் தொடர்கதையா எழுதினாரு. புக்கு அது நாவலா வரும்போதுதான் இந்த பேர் உங்களுக்கு கொடுத்தாங்க. ஏன் காலங்கள் மாறுங்களுக்கு அதுல ஒரு லைன் அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன். காலங்கள் மாறும்போது மனிதர்களும் மாறித்தான் ஆக வேண்டும். மாறிய மனிதர்களை காலத்தின் மாற்றமே காண வைக்கிறது. பல மாற்றங்கள் சமுதாய வாழ்வில் புதுமையானவையாக இருந்தாலும் தனி மனிதர்கள் வாழ்வில் காலங்கடந்த மாற்றங்களாகவே நிராசைகளின் நிலைத்த சித்திரங்களாகவே உயிரிழந்து வந்து நிற்கின்றன.
சொன்ன விதம் ரொம்ப அழகாகவும் இருந்தது. அதுதான் அவர் சொன்ன மாதிரி ஒரு பெண்கிட்ட இருந்து கேட்கும்போது அதோட ஆழமும் ரணமும் வலியும் இன்னும் பயங்கரமாக வந்து நம்மளை தாக்குது.
ஆனால் இந்த கதையை எடுத்து இவ்வளோ தைரியமாக ப்ரெசென்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அமுதன் சொன்னதான் நானும் வச்சுருந்தேன். நீங்கள் யூஸ் பண்ண வெக்காபுலரிஸ் இங்கே நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தா கூட எங்களால் யூஸ் பண்ணியிருக்கவே முடியாது. அவ்வளோ இதாக இருந்தது. நாங்கள் முழுமையாக கதைக்குள்ளே மூழ்கிட்டோம். All credits goes to you.
கடினமான பணி, ஆனால் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தீங்க ராஜி. நிறைய ஒர்க் பண்ணியிருந்தீங்க. நம்ம எல்லாருமே நல்லா ஒரு தடவை ஜோரா ஒரு தடவை.